ஹாய் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன, ஸோ நீங்கள் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன, அது எப்படி நம்ம வந்து ட்ரேட் பண்ணுறது, எப்படி இதில் ப்ராஃபிட் பண்ணுறாங்க, இந்த மாதிரியாக நீங்கள் சர்ச் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதை பற்றி உங்களுக்கு ஸோ இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன, ஆப்ஷன் ஸ்ட்ரைக்ஸ்னா என்ன, லாட்னா என்ன, எக்ஸ்பைரினா என்ன, இந்த மாதிரியான முக்கியமான டெர்மினாலஜி வேர்ட்ஸ். ஸோ ஸோ இதில் வந்து எப்போ பை பண்ணால் ப்ராஃபிட், ஸோ மார்க்கெட் அப் ட்ரெண்டில் போனால் என்ன பண்ணணும், மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் போனால் என்ன பண்ணணும், என்ன மாதிரி ட்ரேடிங் பண்ணால் நமக்கு ப்ராஃபிட் அப்படின்ற டீட்டெயில்டாக நான் வந்து இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கிளியர் கட்டான ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி நீங்கள் கொஞ்சம் டீட்டெயில்டாக நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் ராம், இது urstok. இதுவரை நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ நம்ம ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றின டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு ஆப்ஷன் ட்ரேடிங்னா என்ன அப்படின்றது நமக்கு தெரியணும். ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஆர் இண்டெக்ஸ், இதில் நம்ம பை பண்ணுவோம். ஓகேங்களா? இது வந்து நம்ம வந்து ஸ்டாக்காக பை பண்ணி அதை நம்ம வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருப்போம். ஸோ கொஞ்ச நாள் ஹோல்டு பண்ணி வச்சுருப்போம், அப்புறம் செல் பண்ணுவோம். இந்த மாதிரி ஸ்டாக் என்ன அப்படின்றது தெரியும். அந்த ஸ்டாக்கை வந்து இண்டெக்ஸாகவும் நம்ம வந்து நம்ம டேரெக்டாக பை பண்ணுவோம். ஓகேங்களா? நிஃப்டி ஃபிஃப்டி, நிஃப்டி ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லி டேரெக்டாக பை பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஸ்டாக் அண்ட் இண்டெக்ஸ் இது எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஈக்விட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக் அண்ட் இண்டெக்ஸ் இதிலிருந்து டெரைவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓகேங்களா, ஸ்டாக்ஸ் அண்ட் இண்டெக்ஸ்லேருந்து டெரைவ் பண்ணியிருப்பாங்க, அதை டெரிவேட்டிவ்ஸ் சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்ஸை வந்து நம்ம நேரடியாக பை பண்ண முடியும். ஒரு ஸ்டாக்காக குவான்டிட்டியாக நம்ம வந்து நேரடியாக பை பண்ண முடியும். பட் டெரிவேட்டிவ்ஸை வந்து அப்படி நம்ம பை பண்ண முடியாது. டெரிவேட்டிவ்ஸை நம்ம வந்து கான்ட்ராக்டாக தான் நம்ம பை பண்ண முடியும். இந்த டெரிவேட்டிவ்ஸை நம்ம என்னன்னு சொல்கிறோம், எஃப் அண்ட் ஓ அப்படின்னு நம்ம சொல்கிறோம், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸ் வந்து கான்ட்ராக்டாக தான் கிரியேட் பண்ண முடியும். அந்த கான்ட்ராக்டை எதை பேஸ் பண்ணி கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்டாக்ஸ் அண்ட் இண்டெக்ஸை பேஸ் பண்ணி அந்த கான்ட்ராக்ட்ஸை கிரியேட் பண்ணுவாங்க. பொதுவாக இந்த எஃப் அண்ட் ஓ வந்து எதுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஹெட்ஜிங் பர்பஸ்க்காக. ஓகே, ஸோ மார்க்கெட்டில் நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை பை பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒரு ரீசன்னால மார்க்கெட் ஃபால் டவுன் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா, அந்த மாதிரி லாஸஸை நம்ம ஓவர் கம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டெரிவேட்டிவ் கான்ட்ராக்ட்ஸை கிரியேட் பண்ணி நம்ம அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக ஹெட்ஜிங் பர்பஸ்க்காக இந்த டெரிவேட்டிவ்ஸ் வந்து உருவாக்குனாங்க. இந்த டெரிவேட்டிவ்ஸை உருவாக்குன ரீசன் வந்து இதுதான். அப்போ நம்ம வந்து இந்த டெரிவேட்டிவ்ஸை எதை மீன் பண்ணி அதை பை பண்ணுறாங்க, எதை மீன் பண்ணி அந்த ஹெட்ஜிங் பர்பஸ்க்காக கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அப்கமிங் டேஸஸில், ஓகேங்களா, நம்ம ஒரு விஷயத்தை ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம் மார்க்கெட் அப்கமிங் டேஸில் இந்த மாதிரி போகும் அப்படின்னு சொல்லி, ஆனால் தலைகீழாக நடந்துருது. அந்த தலைகீழாக நடக்கிறதும் நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம வந்துட்டு செல் பண்ணிட்டு வெளியில் வந்துட்டால், ஸ்டாக்ஸை செல் பண்ணிட்டு வெளியில் வந்தால் நமக்கு லாஸ் ஆகிடும். பட் நம்ம ஸ்டாக்கை செல் பண்ணாமல் நம்ம ஹெட்ஜ் பண்ணி நம்ம வந்துட்டு டெரிவேட்டிவ்ஸ், ஓகேங்களா, எஃப் அண்ட் ஓவில் நம்ம வந்து ஹெட்ஜ் பண்ணி நம்மளோட போர்ட்ஃபோலியோ நம்ம சேஃபர் சைடாக வச்சுக்கிறோம். அண்ட் இதே இதை நம்ம நேரடியாக ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் மூலமாக நம்ம வந்துட்டு ஆப்ஷன் பையிங் அண்ட் செல்லிங்கும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்காக நம்ம ஸ்டாக்ஸ் ஹெட்ஜிங் பண்ணாமல் நேரடியாகவும் நம்மளால் இந்த பை அண்ட் செல் பண்ண முடியும். நேரடியாக பை அண்ட் செல் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் நம்மளால் ஈஸியாக பை அண்ட் செல் பண்ண முடியும். ஸோ இதில் கான்ட்ராக்டை தான் நம்ம பை பண்ண முடியும் ஆர் செல் பண்ண முடியும். கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணுறவர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ரைட்டர்னு சொல்லுவாங்க, ஆப்ஷன் செல்லர் சொல்லுவாங்க. அவர் கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணதுக்கப்புறம் அந்த கான்ட்ராக்டை தான் நம்ம பை பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஒன்ஸ் பை அண்ட் பை பண்ணதுக்கப்புறம் அதை செல் பண்ணிக்கிறோம். ஸோ இனிஷியலாக கிரியேட் பண்ணுறவருக்கு பேர் ஆப்ஷன் ரைட்டர். ஒன்ஸ் அவங்க கிரியேட் பண்ணதுக்கப்புறம் அந்த கான்ட்ராக்டை நம்ம பை பண்ணுறோம் பை பண்ணுறோம் அண்ட் செல் பண்ணுறோம். அதுக்கு பேர் ஆப்ஷன் பையர்ஸ். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இந்த ஆப்ஷன் பையிங் மூலமாக நம்ம ஈஸியாக நம்மளால் மார்க்கெட் மூவ்மெண்ட், ஓகேங்களா, மார்க்கெட் மூவ்மெண்ட் வந்து சம்டைம்ஸ் வந்து பாசிட்டிவாக மேலே போகுது அப்படின்னா அப்போ நம்ம வந்து கால் சைடை பை பண்ணுறதோ அண்டு மார்க்கெட் நெகட்டிவாக போகும்போது புட் சைடை பை பண்ணுறதோ இந்த மாதிரி மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் நம்மளால் இதில் ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இதை வந்து எப்படி நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ணுறது அப்படின்றது படி பார்த்தோம் அப்படின்னா, இப்போது ஒரு செல்லர் வந்து ஒரு ரெண்டு கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணுறாருன்னு வச்சுப்போம். அந்த கான்ட்ராக்ட் வந்து இந்த June twenty ninth two thousand twenty five twenty four thousand nine hundred C E and twenty four thousand nine hundred P E இந்த மாதிரி ரெண்டு கான்ட்ராக்டை அவர் கிரியேட் பண்ணுறாருன்னு வச்சுப்போம். இந்த ரெண்டு கான்ட்ராக்டையுமே நம்ம இந்த மாதிரி தான் நம்ம டிவைட் பண்ணி வச்சுருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த சைடு வந்து காலாகவும் இந்த சைடு புட்டாகவும் நம்ம வந்து பிரித்து வச்சுக்கணும். இந்த சிஇ அப்படின்றது மீனிங் வந்து கால், இந்த மாதிரி பிஇ அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு மீனிங் வந்து புட்டு. ஓகே, இப்போ ரெண்டு கான்ட்ராக்டை அவர் கிரியேட் பண்ணியிருக்கார். இந்த ரெண்டு கான்ட்ராக்டை எதை பேஸ் பண்ணி கிரியேட் பண்ணியிருப்பாருன்னா அவர் சம் ரிசர்ச்சை யூஸ் பண்ணி ஏதோ ஒரு ரீசன்னால அவர் ரெண்டு கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணிட்டார், செல்லர் கிரியேட் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து twenty four thousand eight fifty three இருக்கு. ஸோ இப்போ வந்து நான் வந்து மார்க்கெட்டை வாட்ச் பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் நான் ட்ரேட் பண்ண போகிறேன். எப்படி நான் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுறது அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா ஸோ கால் பையிங் பற்றி நமக்கு தெரியணும். இப்போ நான் வந்து கால் பையிங் நான் சொல்கிறேன். இப்போ கான்ட்ராக்டை வந்து என்ன கிரியேட் பண்ணியிருக்காங்க, இந்த கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கால் சைடு ஒரு கான்ட்ராக்ட் இருக்குது நம்ம பை பண்ணுறதுக்காக, அதே போல் புட் சைடும் ஒரு கான்ட்ராக்ட் இருக்குது நம்ம பை பண்ணுறதுக்காக. இப்போ கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்போ நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கால் பையிங்கு அப்படின்ற ஒரு சைடு, ஓகேங்களா, இந்த காலை பை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறேன். ஏன் முடிவெடுக்கிறேன் அப்படின்னா மார்க்கெட் மூவ்மெண்ட், ஓகேங்களா, டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டில இருந்து ஒரு twenty four thousand nine fifty அந்த மாதிரி போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நான் வந்து கெஸ் பண்ணுறேன். ஏன்னா இப்போ கரண்ட் சினாரியோவில் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. மார்க்கெட் ட்ரெண்டு ரிசர்ச் படி பார்த்தோம்னா இன்னொரு ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து இன்னும் மேலே போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நான் முடிவு பண்ணுறேன். அப்போ மார்க்கெட் மேலே போக போகுது அப்படின்றத நான் முடிவு பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா காலை பை பண்ணுறேன். ஓகேங்களா? மார்க்கெட் மேலே போக போகுதுன்னு நான் முடிவு பண்ணுறேன், அதனால காலை பை பண்ணுறேன். அப்போது மார்க்கெட் மேலே போச்சு அப்படின்னா நான் பை பண்ணி வச்சிருக்கிற ப்ரீமியமோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ நான் இந்த ப்ரீமியமை நான் பை பண்ணி வச்சிருக்கேன் twenty four thousand nine hundred அப்படின்ற ஸ்ட்ரைக்கில் உள்ள ப்ரீமியமை நான் பை பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா மார்க்கெட் மேலே போகும்போது நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஒருவேளை மார்க்கெட் மேலே போகலை அப்படின்னா இப்போ நான் பை பண்ணி வச்சது என்ன ஆகும், எனக்கு லாஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் first scenario, call buying. Call பையிங்கில் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, மார்க்கெட் மேலே போச்சு, மார்க்கெட் மேலே போகும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஸோ கால் சைடு நம்ம பை பண்ணோம்னா நமக்கு ப்ராஃபிட். ஓகே, ஒருவேளை மார்க்கெட் மேலே போகாமல் கீழே வந்துருச்சு, ஆனால் நம்ம காலை பை பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு அதில் லாஸ் ஏற்பட்டுரும். செகண்ட் வந்து பாருங்க, புட் பையிங். புட் பையிங் அப்படின்னா இப்போ இதே சினாரியோ, இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுல இருக்குது அப்படின்னு சொல்லி அப்ரா அப்ராக்சிமேட்டாக. ஸோ இன்னும் வந்து ரெண்டு நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கீழே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, ஒரு நூறு பாயிண்ட் வந்து கீழே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ நான் வந்து புட்டை பை பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நான் புட்டை பை பண்ணுறேன். இப்போ மார்க்கெட் உண்மைக்கே ஃபால் ஆகுது, டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து இன்னும் குறையுது. அப்போ எனக்கு அப்படி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நான் புட்டை பை பண்ணதுனால எனக்கு லாபம். ஸோ மார்க்கெட் ஃபால் டவுன் ஆக போகுது, கீழே விழு கீழே வந்து இறங்க போகுது அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னா அப்போ நான் புட்டை பை பண்ணும்போது எனக்கு ப்ராஃபிட். ஓகேங்களா? மார்க்கெட் மேலே போகும்போது காலை பை பண்ண ப்ராஃபிட், மார்க்கெட் கீழே வரும்போது புட்டை பை பண்ண ப்ராஃபிட். இது ரெண்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நமக்கு பெனிஃபிட். ஓகே, ஸோ நம்ம இது ரெண்டையுமே கரெக்டாக செய்யறதுக்கு நம்ம என்னென்ன மாதிரி நம்ம விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஸோ மொத்தம் அஞ்சு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது ஆப்ஷன் ட்ரேடிங்கில் யூஸ் பண்ணக்கூடிய வேர்டு வந்து பார்த்தீங்கன்னா lot அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. இந்த lot அப்படின்றது எதை மீன் பண்ணுது அப்படின்னா, நீங்கள் ஒரு ஸ்ட்ரைக்கை நீங்கள் பை பண்ண போறீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்டை கிரியேட் பண்ண போறாங்க, இந்த கான்ட்ராக்டை நீங்கள் பை பண்ண போறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் லாட்டாக தான் பை பண்ண முடியும். ஓகேங்களா? அது ஒன் லாட்டாக பை பண்ணலாம், டூ லாட்ஸாக பை பண்ணலாம். இந்த லாட்டுக்குள்ள குவான்டிட்டிஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு குவான்டிட்டிஸ், இப்போ இண்டெக்ஸாக இருந்துச்சுன்னா ஒரு குவான்டிட்டி இருக்கும், ஸ்டாக்காக இருந்துச்சுன்னா ஒவ்வொரு குவான்டிட்டி இருக்கும். அது ஒவ்வொரு ஸ்டாக்கோ இண்டெக்ஸை பொறுத்தது மாறுபடும். ஆனால் நீங்கள் பை பண்ண போகிறது என்னது, லாட்டாக தான் நீங்கள் பை பண்ண போவீங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு லாட்டாக பை பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ எழுபத்தஞ்சு குவான்டிட்டி இருக்குது. இப்போ ஒரு குவான்டிட்டியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை எழுபத்தி அஞ்சால் மல்டிப்ளை பண்ணால் என்னவோ அதுதான் ஒரு lot. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து லாட்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் lot. செகண்ட் வந்து ஸ்ட்ரைக்னா என்ன அப்படின்றது தெரியணும். ஸ்ட்ரைக் அப்படின்னா இப்போ நம்ம வந்து ஸ்டாக் ஆர் இண்டெக்ஸை வந்து அவங்க டெரைவ் பண்ணியிருப்பாங்க நம்ம சொல்லியிருக்கோம். இந்த டிரைவ் பண்ணும்போது எப்படி டிரைவ் பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ப்ரைஸாக டிரைவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைக் ப்ரைஸாக டிரைவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இது வந்து ஐம்பது ஐம்பது பாயிண்ட்டாக வந்து நமக்கு இண்டெக்ஸில் நிஃப்டியில் வந்து நமக்கு இந்த மாதிரி பிரித்து வச்சிருக்காங்க. இப்போ ஸ்டாக்கை எடுத்தோம் அப்படின்னா ஸ்டாக்கில் வந்து ப்ரைஸ், ஓகேங்களா, எஸ்பிஐ இருந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அஞ்சு ரூபா முள்ள பத்து ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே பிரித்து பிரித்து வச்சிருப்பாங்க. ஆனால் ஈவனாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஸ்ட்ரைக்குக்கும் இன்னொரு ஸ்ட்ரைக்குக்கும் உள்ள கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்கும். இதுக்கு பேர் ஸ்ட்ரைக்கு. ஓகேங்களா? நம்ம ஸ்டாக்கில் நேரடியாக ஸ்டாக்கை நம்ம பை பண்ணுறோம். இதில் நம்ம ஸ்ட்ரைக்கை தான் நம்ம பை பண்ணுறோம். அது ஸ்ட்ரைக்கில் உள்ள கான்ட்ராக்டை தான் பை பண்ணுறோம். ஓகேங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது எந்த ஸ்ட்ரைக்கை நம்ம பை பண்ணுறோமோ ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் ஒவ்வொரு ப்ரீமியம் இருக்கும். ஓகே, ஸோ ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் ஒரு ப்ரீமியம் இருக்கும். இதுக்கு பேர் இதான், இதுக்கு பேர் தான் ஸ்ட்ரைக்கு. ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் ஒரு ப்ரீமியம் இருக்கும். இந்த ப்ரீமியம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த ஸ்ட்ரைக்கில், ஓகேங்களா, ப்ரீமியம் அப்படின்னா இந்த ஸ்ட்ரைக்கில் இந்த கான்ட்ராக்டில் ஒரு குவான்டிட்டி. ஓகேங்களா? ஒரு லாட்டில் இருக்கிற ஒரு குவான்டிட்டியோட விலை என்னவோ அதுதான் ப்ரீமியம். ஓகே, நம்ம வந்து லாட்டில் செவன்ட்டி ஃபைவ் இன்ட்டு ப்ரைஸ் நம்ம போட்டோம் பார்த்தீங்களா, ஒரு ப்ரைஸ், அந்த ப்ரைஸ் தான் வந்து ப்ரீமியம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிற ப்ரைஸுக்கு பேர் ப்ரீமியம். ஓகே, அது இன்ட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணால் அது லாட்டு, அந்த ப்ரைஸ் இண்டிவிஜுவல் குவான்டிட்டியோட ப்ரைஸ் தான் வந்து ப்ரீமியம் அப்படின்றத சொல்லுவாங்க. ஓகே, நாலாவது வந்து இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா expiry அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இந்த expiry அப்படின்றது இப்போ ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் லாங் டேர்மாக ஹோல்டு பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் ஹோல்டு பண்ணி வச்சுருக்கீங்க, பத் பத்து மாதம் ஹோல்டு பண்ணி வச்சுருக்கீங்க, ஆர் ஒரு அஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்கள் ஹோல்டு பண்ணி வச்சுருக்கீங்க. அது வரை அது அது அப்படியே தான் இருக்கும் உங்களோட அக்கௌண்ட்டில், அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. ஆனால் இந்த ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கில் பொறுத்த வரைக்கும் expiry அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த எக்ஸ்பைரியில் செல்லர் வந்து ஒரு கான்ட்ராக்டை கிரியேட் பண்ணும்போது expiry டேட்டில் தான் அவர் கிரியேட் பண்ண முடியும். ஓகேங்களா? அதோட expiry டேட்டு தான் இது. ஓகேங்களா? Twenty ninth June two thousand twenty five அப்படின்னு போட்டிருக்குன்னா இந்த expiry டேட்டோட இந்த ஸ்ட்ரைக், ஓகேங்களா, expiry ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை கண்ணிலே பார்க்க முடியாது, அது இருக்காது. ஓகே, அதுக்கு முன்னாடி தான் நம்ம ட்ரேட் பண்ணி முடிச்சுக்கணும். ஒருவேளை நீங்கள் அந்த expiry டேட் வரைக்கும் நீங்கள் எந்த ட்ரேட் நீங்கள் கொஞ்சம் ஒன்ஸ் நீங்கள் பை மட்டும் பண்ணி வச்சிருக்கீங்க, நீங்கள் க்ளோஸே பண்ணாமல் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த expiry டேட் அன்னைக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ட்ரேடை வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் expiry. எக்ஸ்பைரிக்கு முன்னாடி நம்மளே பண்ணலைனாலும் ஸோ expiry அப்போ அவங்க பண்ணி விட்ருவாங்க. ஓகே, எக்ஸ்பைரின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? expiry ரொம்ப லாங் expiry இருந்துச்சுன்னா ப்ரீமியம் வேல்யூ கூட இருக்கும். ஷார்ட்டான expiry வர வர ப்ரீமியம் விலை குறைஞ்சிக்கிட்டே வரும். ஓகே, அடுத்து முக்கியமான விஷயம் நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான விஷயம் டைம் டிகே அப்படின்றத நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு டைம் டிகே அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணுறீங்க, ஸ்டாக்கை வந்து டெய்லி பேசிக்ஸில் விலை ஏறும் விலை இறங்கும். ஸோ ஏதோ ஒரு ரீசன்னால அது கூடும் குறையும், இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஆப்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமோட வேல்யூ, ஓகேங்களா, ப்ரீமியமோட வேல்யூ டைமை பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் ஆகும் டிக்ரீஸ் ஆகும். இப்போ நீங்கள் வந்து ஒரு இண்டெக்ஸை நீங்கள் பை பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த இண்டெக்ஸை வந்து மேலே போகுன்றதை நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் மேலே போகுன்றதை ப்ரெடிக்ட் பண்ணி நீங்கள் காலை பை பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் காலை பை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரீமியமோட விலை வந்து ஒரு பத்து ரூபாய் இருக்குதுன்னு வச்சுப்போம். இந்த பத்து ரூபாய்க்கு நீங்கள் வாங்கின இந்த ப்ரீமியம் வந்து நீங்கள் மேலே போகும்னு நினைக்கிறீங்க, பட் மேலே போகிறது கொஞ்சம் லேட்டாக போகுது. ஓகேங்களா? நீங்கள் மேலே போகுன்றதை தான் ப்ரெடிக்ட் பண்ணிட்டீங்க, ஆனால் மேலே போகிறது கொஞ்சம் லேட்டாக மேலே போகுது. அந்த லேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைம், அந்த டைம்னால என்ன ஆகும், இந்த ப்ரீமியமோட விலை குறைஞ்சிக்கிட்டே வர ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போது நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ண இடத்துக்கே போயிருந்தாலும் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கிறது கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் குறைஞ்சிரும். அப்போது டைம் டிகே அப்படின்றது மெல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களோட ப்ரீமியம் வேல்யூ வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணது நடந்தாலும் மெதுவாக நடக்கும் பொழுது. ஓகேங்களா? அப்போ இதில் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா மொமெண்டமை நம்ம கேப்சர் பண்ண தெரிஞ்சுக்கணும். அப்படி மொமெண்டமை கரெக்டாக கேப்சர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஸோ நமக்கு இதில் ப்ராஃபிட் கண்டிப்பாக நமக்கு நல்லா கிடைக்கும். ஸோ இது வந்து கால் அண்ட் புட் அண்டு இந்த முக்கியமான அஞ்சு விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு அதில் ஷேர் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த அஞ்சு தான் உங்களுக்கு ரிப்பீட்டடாக உங்களுக்கு இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இதை நீங்கள் பை அண்ட் செல் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. அதை இன்னும் நீங்கள் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அண்டு நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கை இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மதுரையில் கம்மிங் தேர்ட்டி மே, ஓகேங்களா, முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் சாயந்தரம் free option trading master class வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அலைஸ் ப்ளூலேருந்து. ஸோ நீங்கள் வந்து கீழே ரிஜிஸ்டர் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் நீங்கள் உங்களோட நேம் ஸோ மித்த டீட்டெயிலாம் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணி இன்னும் டீட்டெயில்டாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஓகேங்களா, இன்னும் டீட்டெயில்டாக வந்து நீங்கள் லைவாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களோட எப்படி ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறது, ஆப்ஷன் செயின் எப்படி அனலைஸ் பண்ணுறது, ஸ்ட்ராட்டஜி எப்படி வந்து உருவாக்குறது, அண்ட் அல்கோ ட்ரேடிங் வந்து அந்த டூலெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நேரடியாக சொல்லி தருவாங்க. இது வந்து ஃப்ரீயாக சொல்லித்தராங்க அலைஸ் ப்ளூலேருந்து. ஓகே, ஸோ கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் நேரில் அட்டன் பண்ணி நீங்கள் நிறையா கற்றுக்கோங்க. ஓகேங்களா?
ஸோ இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலில் ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அண்ட் ஆப்ஷன் கால்குலேட்டரை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்கள் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இன்னும் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி இன்னும் நீங்கள் லைவாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா ஸோ லைவாகவே மாஸ்டர் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் நேரில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ மதுரையில் நடக்குது. ஸோ அந்த கிளாஸை நீங்கள் நேரில் போய் அட்டன் பண்ணி ஆப்ஷன் ட்ரேடிங்கை பற்றி இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.